நண்பர்களே, டிஎம்கே தமிழ்நாட்டின் எதிர்காலத்தினுடைய பெரிய எதிரி. அவர்கள் வெறும் எதிரி மட்டுமல்ல, டிஎம்கே தமிழ்நாட்டினுடைய கடந்த காலத்தினுடைய அதனுடைய பாரம்பரியத்தின் எதிரியுமாகும். நான் அயோத்தியிலே ராமர் கோயிலின் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டிற்கு வந்திருந்தேன். நான் இங்கிருக்கும் பண்டைய புண்ணிய தலங்களை தரிசிக்க வந்தேன். ஆனால் டிஎம்கே அரசாங்கம் என்ன செய்தது? டிஎம்கே அரசு அயோத்தியின் பிராண பிரதிஷ்டை என்ற திருவிழாவினை பார்க்க கூட தடை விதிக்கும் முயற்சிகளை மேற்கொண்டது. உச்ச நீதிமன்றமே முன்வந்து தமிழ்நாடு அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்க வேண்டியிருந்தது. நீங்களே கற்பனை செய்து பாருங்கள், இவர்களுடைய எண்ணத்திலே நம்முடைய தேசம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய மகாபுருஷர்கள், நம்முடைய பாரம்பரியம், இந்த விஷயங்கள் அனைத்தின் மீதும் எத்தனை வெறுப்பு இருக்கிறது பாருங்கள். இது மட்டுமல்ல, அங்கே தில்லியிலே நாடாளுமன்ற புதிய கட்டிடம் உருவான போது தமிழ் பாரம்பரியத்தின் மகத்தான அடையாளமான இந்த மண்ணின் ஆசியின் வடிவமான பவித்திரமான செங்கோலை நாங்கள் நாடாளுமன்ற புதிய கட்டிடத்திலே நிர்மாணம் செய்தோம். ஆனால் இவர்கள், இந்த டிஎம்கேயை சேர்ந்தவர்கள், இதையும் கூட புறக்கணித்தார்கள். அவர்கள் நாடாளுமன்றத்திலே செங்கோல் நிறுவப்படுவதை கூட விரும்பவில்லை. இவர்கள்தான் இப்போது வசவு சொற்களை வீசத் தொடங்கி இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டின் அடையாளத்திற்கு அவதூறு ஏற்படுத்துகிறார்கள். நீங்கள் சிந்தியுங்கள், டிஎம்கேயும் காங்கிரசும் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட்ட போது பேசாமடந்தைகளாய் வாய்பொத்தி அமைதியாயிருந்தார்கள். இந்த நபர்கள் தமிழ் கலாச்சாரத்தை அழிக்க விரும்புகிறார்கள். ஆனால் நம்முடைய அரசாங்கம், என்டிஏ அரசாங்கம், இதுதான் ஜல்லிக்கட்டினை முழு உற்சாகத்தோடு கொண்டாட மக்களுக்கு வழியமைத்துக் கொடுத்தது. ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்நாட்டின் கௌரவத்தின் அடையாளம். ஜல்லிக்கட்டாகட்டும், தமிழ்நாட்டின் வேறு அடையாளமாகட்டும், இங்கிருக்கும் கலாச்சாரத்திற்கு மோடி என்பவன் இருக்கும் வரை எந்த பாதிப்பும் ஏற்பட விட மாட்டான். இது மோடியின் கேரண்டி.